Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ்செல்வி வந்துட்டு மொய் விருந்துக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா கடா விருந்துக்கான ஏற்பாட்டெல்லாம் சாவித்திரியும் தாமரையும் சேர்ந்து பரபரப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா கட்சி தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது எல்லாரும் அவரை வரவேற்கிறதுக்காக போறாங்க. தலைவரே வாங்க வாங்கன்னு ராஜாங்கம் சொல்லவும் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு, என்ன ராஜாங்கம், உங்க மருமக டாக்டருக்கு படிக்க பணம் வேணும்னு மொய் விருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்களாமே அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கவும், ஆமா தலைவரே, அது அந்த பக்கம்தான் நடந்துகிட்டு இருக்கு. என் தங்கச்சி எனக்கு உடம்பு சரியாகும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட நேர்ந்திருந்தாங்களாம். அதனாலதான் நாங்க கடா விருந்துக்கு ஏற்பாடு பண்ணினோம். ஆனா அவங்க மொய் விருந்து நடத்துறது எங்களுக்கு தெரியாது தலைவரே. சரி நீங்க வாங்க, நீங்க வந்து கடா விருந்துல கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவரை ராஜாங்கம் கூப்பிடவும், சரி ராஜாங்கம் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது கட்சி தலைவர்னு எல்லாரும் வந்துட்டு கடா விருந்து நடக்கிற இடத்துல வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா செல்லப்பாண்டி வந்துட்டு கடா விருந்து சாப்பாட்டுல உப்பையும் மிளகா பொடியையும் அள்ளி தட்டிட்டு நைஸா அங்கிருந்து போயிடுறாரு. அப்பந்தான் பார்த்தா கொஞ்சம் பேரு சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க. அவங்களுக்கு இலையில சாப்பாடு கடாக்கறி எல்லாம் பரிமாறவும் அவங்களும் அந்த சாப்பாட்டை எடுத்து வாயில வச்சு பார்த்தா உப்பும் உரப்பும் தாங்க முடியல. எல்லாரும் வாயில வச்சதுமே தூணு துப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா கறி சோறுன்னு சொல்லி எங்களை கொல்ல பாக்குறியா? உன் சாப்பாடை நீயே உட்காந்து சாப்பிடு, எங்களுக்கு கறி விருந்தெல்லாம் வேணாம், எங்களுக்கு எங்க உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இலையில வச்ச சாப்பாட்டை அப்படியே வச்சுட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் சொல்றாரு, என்ன சாவித்திரி இதெல்லாம் அப்படின்னு கேட்கவும், அண்ணே எனக்கே தெரியலனே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்க கட்சி தலைவர் வந்துட்டு, சரி ராஜாங்கம் விடுங்க, நம்ம பக்கத்துல தமிழ்ச்செல்வி மொய் விருந்து நடத்துறாங்க இல்லையா, அங்க போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்துட்டு ராஜாங்கத்தை கூப்பிடவும் உடனே ராஜாங்கம் வந்துட்டு, இல்ல தலைவரே நான் வரலன்னு சொல்லவும், ஏன் ராஜாங்கம் நீங்க வரலன்னு சொல்றீங்க, வாங்க ஒரு அமைச்சரா அந்த பொண்ணு நடத்துற மொய் விருந்துல கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் ராஜாங்கத்தை கூட்டிட்டு போறாரு. இங்க பார்த்தா ராஜாங்கம் வரதை பார்த்துட்டு வசந்தி தமிழ்ச்செல்வின்னு எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. வாங்கையா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்புறம் பார்த்தா கட்சி தலைவர் ராஜாங்கம்னு எல்லாருக்கும் இலை போட்டு சாப்பாடு எல்லாம் வைக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா உங்க சாப்பாடு, யாருமா சமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்கவும், எங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியா ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சாப்பிடுறாரு. இங்க பார்த்தா சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வந்துட்டு வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
என்னம்மா இது, நீ ஒன்று பண்ணா இங்க வேற ஒன்று நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சாவித்திரி கிட்ட கேட்கவும், அது தாண்டி எனக்குமே புரியல, எல்லாமே இவளுக்கு சாதகமாவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் எரிச்சல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா கட்சி தலைவர் வந்துட்டு, ராஜாங்கம் உங்க மருமகளுக்கான நிதி உதவியை நீங்களே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கையால பணத்தை தமிழ்கிட்ட கொடுக்க சொல்றாரு. இங்க தமிழ் வந்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு யோசிக்கவும், எம்மா தமிழ்ச்செல்வி இது என்னோட பணம் தான், நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும், இங்க தமிழும் வந்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. இங்க மோகனாவுக்கும் அப்பத்தாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருது. அப்புறம் பார்த்தா இங்க சாவித்திரி வந்துட்டு எப்படி நம்ம சாப்பாட்டுல உப்பு உரப்பெல்லாம் அதிகமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா செல்லப்பாண்டி வந்துட்டு சாவித்திரி கிட்ட, என்ன ரொம்ப கொழுப்படுத்து போய் திரிறீங்களா, என் மக கஷ்டப்பட்டு சமைச்சு டாக்டர் ஆகிறதுக்கு பீஸ் கட்டலாம்னு பார்த்தா நீங்க அதை கெடுக்கிறதுக்காக கெடா விருந்து நடத்துறீங்களோ, கெடா விருந்து உங்க சாப்பாட்டுல அதிகமா உப்பு உரப்பெல்லாம் சேர்த்தது நான் தான், இனிமே என் மக வாழ்க்கையில குறுக்கிடணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான், சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வந்து சாவித்திரியும் தாமரையும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு.